கடாவியர் என்ன கடாவியர் போனுக்கு தலையை கொடுத்துட்டுருக்கிறாடா கடாவியர்.
ஆ குட்டிமணி குட்டிமணி வா வா.
என்னப்பா என்ன பொறுமை ஒரு இடத்துல பொறுப்பாக இருக்கிறமே.
என்னன்னு சொன்னால் ஃபோனை திறந்து பிடிக்கல, சார்ஜன் தாங்கி போச்சப்பா.
ம்
ஃபோனோடு இருந்து கொண்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், அரசியல்வாதி தாங்கள் எல்லாம் கேட்டெல்லாம் தோற்று போட்டு எங்களோட மக்களை குறை சொல்லி கொண்டிருக்கோம்.
ம் என்னவா என்ன ஒரு
யாழ்ப்பாணத்தார் எல்லாம் யாழ்ப்பாணத்து மக்கள் எல்லாம் கட்சி மாறிட்டோம், இனவாதத்தை மறந்துட்டு இன இனவாதத்தை விட்டு அங்கால மாட்டு மொழிக்காரர்களுக்கு சகோதர மொழிக்காரர்களுக்கு வாக்களித்து போட்டோமோ, இதெல்லாம் சரியோ புளியோன்னு சொல்லி கொண்டு நிற்கணும்.
ம்
இல்லை நான் ஒன்று கேட்குறேன்னு சொன்னேன், எங்களோட சனம் வந்து இப்போ தான் தெளிவாக இருக்கின்றதை நான் போன முறையே சொன்னேன். சிந்தியுங்கள் செயல்படுங்கள் சனத்துக்கு கதைக்க சொன்னேன்.
ம் ம்
சனம் சரியாக தான் செஞ்சிருக்க போடாது, இவைங்க குத்து.
இது என்ன என்ன சொல்லுவாங்க கடாவி கடாவி என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவியல் வந்து இப்படி போனால் அப்படி கதைப்பினும், அப்படி போனால் இப்படி கதைக்கிறார்கள் தான் கிடையாது.
ம்
இவியலுக்கு ஒரு படிப்பினவு தான் இந்த முறை நடந்த தேர்தல். சரியல்ல? இப்போ இவியல் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து கட்சி தான் சிங்கள கட்சின்னு சொல்லுவோமே, கேட்ட பொடியில் எங்கட பொடியில் தானே கேட்டுருக்காங்க.
ம் அதான்
ஆ யார் வந்து போனால் சிங்கள மக்களை நாங்கள் அனுப்பினாங்க, எங்கட பொடியை தானே அனுப்பினாங்க,
இல்லை அந்த கட்சிக்காரனும் தங்களை ஆக்களை வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு நிறுத்தலை தான்
நிறுத்தது தானே. இப்போ எங்கட பொடி தான் அவங்களும் அவங்களும் தமிழை பொடிகள் தானே. உங்களுக்கு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்ன்றது சரி, தமிழ் உணர்வுன்றது சரி, நீங்களுங்கிறது தோஷத்தை எழுப்பி விடுறது சரி. நீங்கள் விட்ட தவறுக்குத்தான் நாங்கள் இந்த முறை உங்களுக்கு ஒரு படிப்பினவாக இருக்க வரும்.
மக்கள் முடிவெடுத்து
இது உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. பார்லிமெண்ட்டில் போய் உங்களுக்கு அங்கே என்ன செய்ய போறீங்க? இனி நீங்கள் இதுக்குள்ளே உள்ள பிரதேச சபை தேர்தல், மாகாண சபை தேர்தலில் உங்களை கா நீங்கள் காப்பாற்றப்பட வேணுமா இருந்தால் நீங்கள் சரியான முடிவெடுங்க.
இல்லை. இவையில வந்து ஒன்று சேர்றது இவையன் இல்லை, அந்த ஆளுக்கால் தனி கொடி தூக்கி நிற்கிறோம்.
அதைத்தான் அதை இப்போ இப்போ வாக்கல. இப்போ வேண்டங்கட தமிழ் கட்சி ஒன்றுக்கு ஏழு சீட் விழுந்து ஒரு சீட் தேசிய பட்டியல், அதுக்கு யாரை போடுற பிரச்சனை நடந்து இருக்கு.
ம்
அவர் ஒருத்தர் வாரார், அவர் அவர் ஒரு வயசில் முதிர்ந்தவர், அவர் வாரார் என்ன போடண்டு இப்போ பிறகு தோத்தாக்களை போடக்கூடாது, பிறகு தோத்தோர் உறுப்பினரை போட நிற்கிறேன். ஏன் உங்களுக்கு இப்போ கூட உங்களுக்கு இந்த ஆசை விட்டு போகல தான். இப்போ நீங்கள் திருந்தையில பிறகு என்ன மக்களை சொல்கிற மக்கள்ன்றது வந்து மேடையில் அந்த ஆள் வந்து சொன்ன விஷயம் சரி. இனத்தோஷம் என்று நாங்கள் பார்த்தோம்டா சிங்களவர் தமிழர்னு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் யாரோ ஒருவர் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கத்தான் வேணும். சரிங்களா?
ஓ இப்போ
நெடுபாடும் நாங்கள் யுத்தம் இப்போ யுத்தத்தால் எடுக்காத உண்டை நாங்கள் பேச்சுவார்த்தை மூலம் எடுக்கலாம். அதே மாதிரி தான் இதுவும்.
ஏ அந்த ஆள் வந்து இனத்தோசம் பார்த்தா அந்த சிங்கள ஏரியாவுன்னு சொன்னாச்சு. அந்த ஏரியாவில் தமிழ் பொம்பளை ஒரு ஆள் தான் அந்த ஆள் போட்டுருவாங்க போட்டு அந்த அப்போ அங்கே அவங்களும் இனத்தோஷம் பார்க்காம அந்த தமிழ் பொம்பளைக்கு போட்டிருக்காங்கல்ல தானே.
ஓ அந்த அதான் இல்லை இல்லை இப்போ என்னன்னு சொன்னால் தமிழர் சரி, சி சகோதர மொழியாக சிங்களாக்கள் சரி, முஸ்லீம் சரி, யாரென்றாலும் நாங்கள் இப்போ நினைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் நிம்மதியாக வாழணும், ஒரு சண்டை இல்லாமல் சச்சரவாக வாழ்ந்தால் சரி. இப்போ முந்தின காலம் ஒரு இன ஒரு பிரச்சனை ஒன்று வந்ததால் எங்களுக்குள்ள இன வேறுபாடு ஒன்று வந்ததுதான் இல்லைன்னு நாங்கள் சொல்லல.
இப்போ இந்த ஆள் வந்து இப்போ பார்க்க போனால் இந்த ஆள் இனத்தோஷம் இன ஒருபாடோ காட்டல. முதல் இருந்த ஜனாதிபதி மேல்களில் அதுகள் இருந்திருக்கலாம்.
காட்டையில் ஓ அதோட இன்னும் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குன்னு சொன்னால், நாங்கள் வந்து எங்களோட நாட்டில் நடந்த யுத்தத்தையும் மறக்கல. எங்களுக்காண்டி உயிர் நீத்த போராளிகளை சரி, அல்லது உயிர் நீத்த மாவீரர்கள் சரி, போராடின போராளிகள் சரி, யாரையுமே நாங்கள் மற மறக்கல, மறக்கவும் முடியாது.
அவங்க தான் எங்களுக்கு கண் கண்ட தெய்வம். நாங்கள் கண்ணால் கண்ட தெய்வம் அவங்க தான்.
அவங்க அதுதான் அவங்களால் அந்த அதாவது அந்த மாவீரர்களால் அல்ல போராடின போராட்டத்தால் தான் நாங்கள் ஓரளவு தமிழினம் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறவங்களை உலக நாட்டுக்கு தெரியுது என்று சொன்னால் அதுக்குரிய காரணம். அதை நாங்கள் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது.
மறந்தவனை மன்னிக்கவும் முடியாது.
அப்போ இப்போ வந்து நாங்களே யாழ்ப்பாணத்தாக்கள் சிங்கள கட்சியுடைய போட்டோம், தமிழரை தமிழ் கட்சியில் கையை விட்ட மாட்டோம். விட்ட யாராக இருந்தாலும் அதைத்தான் இப்போ ஒரு போராட்டத்தில் ஒரு தலைவன் கூட சொல்வார் அப்படின்னு சொன்னால், யாராக இருந்தாலும் குற்றம் செய்தால் குற்றம் தான். அது பெற்ற தகப்பனாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, குற்றம் மட்டும் குற்றம் தான். உங்களை நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு எலெக்ஷனில் நிறுத்தி நீங்கள் எத்தனை எம்பி பேர் வந்தீங்க? அப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டு பேர் எம்பியாக இருக்கக்குள்ள நீங்கள் என்னத்தை செய்த? நீங்கள் எங்களோட யுத்த முடிவில் இவ்வளோ சனம் செத்தது, நீங்கள் எல்லாரும் பூணூல் பூ பண்ணி வச்சுட்டு பத்திரமா கம்மன்றது இல்லை. உங்களுக்குள்ள ஒரு பிளான், இது முடியாட்டும் நாங்கள் அப்புறம் இல்லை இல்லை நான் இப்போ என்ன சொல்ல வாரேன்டா, இப்போ இப்படி நடந்த சம்பவம் தான்.
அந்த காலகட்டத்தில் அவ ஒற்றுமையாக நிற்க
இதையே சனம் மன்னிச்சு தான் உங்களுக்கு அப்புறம் போட் போட்டோம். நீங்கள் செய்த இந்த திருதாள வேலையை சனத்துக்கு ஃபுல்லாக தெரியும். இப்போ எந்த மக்களும் படிக்காத மக்களும் இல்லை, எந்த மக்களுக்கும் அரசியல் தெரியாத மக்களும் இல்லை, எல்லா மக்களுக்கும் எல்லா விஷயம் வந்து மக்களே உறுதி ஊர்ஜித்தது தான் இந்த தேர்தல். இந்த முறை பார்லிமெண்ட்டில் பெரும்பான்மை அனுர திசாநாயக்காவை இந்த கட்சிக்கு தான் கிடைக்கும் என்றது சனத்துக்கு சனம் சொன்னது. என்ன சொன்னால் சனம் அதான் முடிவில் இருந்து. ஏனென்றால் இவங்கள் எல்லாருக்கும் இவங்களோட நிலை என்னன்னு சொன்னால், நாங்கள் இல்லாட்டி உங்களுக்கு தீர்வு தர ஒருத்தர் இல்லை. இப்போ ஒரு பிள்ளை இருக்குது, உனக்கு அம்மா அப்பா நாங்கள் இல்லாட்டி உனக்கு சாப்பிடுற ஆக்கள் இல்லைன்ட்டு பயமுறுத்தி பயமுறுத்தி வச்சுருந்தா ஐயோ உனக்கு நான் சாப்பிடணும். அப்போ அந்த ரீதியில் அந்த பயத்தை காட்டுது. இது எல்லாமே சரி வரும்.
இல்லை, அந்த நேரம் ஒற்றுமையாக நிற்க பதினாலு பதினஞ்சு சீட் கிடைச்சது.
இருபத்தி ரெண்டு சீட் முதல் பிறகு பதினாறுல ரெண்டு இப்போ இங்கே வந்து நிற்கிறீங்க.
ஓ ம் அப்போ யோசிச்சு அப்போ அப்போ நீங்கள் உங்களை எல்லாரும் ஒரே மிக்க நிற்க சனம் எல்லாம் வீடு வீடுன்னு சொல்லி வீட்டுக்கு போட்டு அந்த நம்பருக்கு கீறினதான்.
இப்போ வந்து இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்ல வாரேன். அதுக்காண்டி உங்கள் குதியம் குத்துறாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும். எங்களோட மக்கள் மக்கள் தான் எங்களோட ரெண்டு வேண்டி இதுவும் மாறும். நீங்கள் சரியாக நடக்கிறேன்னு சொன்னால் இதுவும் மாறும்.
அது
வார இதில் இதுவும் மாறும். அதே தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் எத்தனை பேராக இருந்தாலும் சரி, ஒருமிச்ச தமிழ் தமிழன் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க. அப்புறம் என்ன தமிழ் தேசியத்துக்கு அப்புறம் என்ன ஏழு பத்து கட்சி ஆ உள்ள சின்னமெல்லாம் போட போறீங்க.
அது
நீங்கள் ஒரு ஒரு நிலையில் நீங்கள் நில்லுங்கோ, தமிழ் தேசியம் வளருதோ இல்லையோன்னு பார்ப்போம்.
எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல நின்று உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு முடிவெடுத்து ஒரு கட்சியின் ஒரு கொள்கையோடு இருந்தால் ஜனம் உங்களுடைய நிற்கும்.
ம்
ஜனத்துக்கு வந்து இப்போ ஆரம்பத்தில் பார்ப்போம், வீட்டில் கேட்ட இவ்வளோ பேர் வீட்டை விட்டு பிரிஞ்சு இப்போ எத்தனை சின்ன அந்த வீட்டில் கிட்ட ஜனம் யாருக்கு போடுறது யாரை நம்புறது தெரியும் ஆகலை.
ஆ ஆ இல்லை இல்லை அது வீட்டிலேருந்து பிரிஞ்சதுலேயும் காரணங்கள் இருக்கு. அவைகள்ட்ட அவைகள்ட்ட இவைகள்ட செயற்பாடுகள் போல ஒரு தலைவருக்கு சண்டை பிடிக்கணும், நீ தான் பெற வேணும், நான் தான் பெற வேணும், இல்லை இந்த சொந்தக்காரன் தான் தலைவராக பெற வேணும் என்று இருந்தால் உடையிறது தான். எல்லாமே பதவி முகங்கள் தான். இப்போ வந்து இது இல்லை இல்லை அது அதான் சொல்கிறேன்.
எல்லாத்தையும் விடணும், எல்லாத்தையும் விட்டு நாட்டுக்கண்ட நாட்டு பிரச்சனையை மட்டும்
இப்போ வந்து நாங்கள் வேண்ட தலக்கணங்களை குறைச்சது தான் இந்த தேர்தல். நாங்கள் இப்போ ஜனாதிபதியாக இன்னொரு இதாக போட்டால் அது கதை இல்லை. உங்களோட தலக்கணம் உங்களுக்கு நீங்கள் இல்லாட்டி நாங்கள் எங்களால் ஒன்றும் செய்யலாம் நீங்கள் நினைக்கிற அந்த பகுதியை உடைச்சது தான் வடமாகாண மக்கள்கிட்ட பிரச்சனை. அதைத்தான் நாங்கள் உடைச்சினோம். அதுக்குள்ளே அந்த டாக்டர் ஒரு ஆள் போகிறேன், மற்றது கிளிநொச்சியில் ஒரு மெம்பரால் தமிழ் மெம்பராக போகிறேன், யாழ் மாவட்ட தேர்தலில் சொல்கிறேன். அப்படி இருக்கக்குள்ள ரைட் நீங்கள் வெளியில் இருந்தால் சரியாச்சு தான் கதையுங்கோ இல்லை. அதோட நான் இன்னொரு விஷயம் சொல்ல வரேன்டா, கட்சி சிங்கள கட்சியாக இருக்கட்டும், எங்கட பொடியில் தானே போகிறாங்க எம்பியா, அவங்களும் கதைப்பாங்கள் தானே.
இப்போ எம்பியா
அவங்க இப்போ உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? அவங்க அவனும் தமிழன் தானே, அவனுக்கு அவனும் இங்கே இருந்தவன், அவனும் போராட்டத்தை கண்டவன் தான்.
சும்மா அந்த இடையில இருக்கிறார்கள்.
சும்மா சும்மா அந்த ஒவ்வொரு பிரச்சனை.
யாழ்ப்பாணத்துக்காரன் இதை இதை மறந்துட்டான். அந்த மற்ற எங்களையும் சும்மா இருந்தால் எங்களை ஆக்களையும் வடக்கையும் கிழக்கையும் அந்த புரிஞ்சு விடுறதுக்கு கணக்காக போய் கொண்டு அது எங்களோட கிழக்கு மாநிலத்து மக்களையும் சிந்திக்கணும், வடக்கு மாநிலத்து நாங்களும் சிந்திக்கணும்.
ம் அதான் அதான் என்னண்டா யாழ்
என்னன்னு சொல்லி சொன்னால் ஆயிரம் பேர் ஆயிரம் கதையை சொல்லணும். எங்கட தமிழன்றது எல்லாருமே தமிழன் தான்,
தமிழன் தான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் உணர்வு இருக்குத்தான்.
எல்லாரும் தமிழன். அதுக்காண்டி அப்படி இப்படி என்று இதண்டக்கூடாது.
மற்றது தமிழனாக பிறந்த நாங்கள் இப்போ யார் ஒருத்தன் சொல்கிற மாதிரி தமிழனாக பிறந்த நாங்கள் இப்போ மனுஷராக இருக்கிற நாங்கள் முதல் மன்னிக்க தெரியும், ஒருத்தனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க தெரியும். கொடுத்து பழகிறவன் தான் மனுஷன். இருக்கிறத பறிச்சு திண்டா அவன் மனுஷன், அவன் அட்டாக்கு. சரிதானே? இப்போ அதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம். இப்போ என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் தேர்வு சரியான ஒரு முடிவில்.
இது வந்து இதுதான் நடக்க போகுன்றது எனக்கு கொஞ்சம் தெரியும். பெரும்பான்மை வந்து ஜனாதிபதி இந்த கட்சிக்கு தான் போக போகுன்றது எங்களுக்கு தெரியும்.
ம்
நான் இதுக்குள்ள எங்களுடைய ஆக்களும் ஒரு ஆள் ரெண்டு பேர் வருவினம் என்றது நாங்கள் சரியாக டிசைட் பண்ணல. வருவினம் என்று நினைக்கிறாங்க. பெரும்பான்மை அவருக்கு தான். நாங்கள் ஆனால் என்ன ரெண்டில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை போகும்னு எதிர்பார்க்கல.
இது மூன்றில் ரெண்டும் இல்லை, அதை விட கூட கிடைக்கும்.
கூட போடும். அதான் நாங்கள் நினச்சது நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பதுக்குள்ளான் பெரும் ஒன்று ரெண்டு இது கூட வரும்.
ம் இல்லை இல்லை அது என்னன்னு சொன்னால் அதுதான் முடிவு. மக்கள் இப்போ சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் இல்லை, மக்கள் எல்லாருமே சரியாக தான் சிந்திச்சிருக்கணும்.
மக்களில் குறை சொல்ல எனக்கு மக்களில் குறை சொல்கிறேன் எனக்கு பிடிக்கல.
இந்த இல்லை இல்லை இந்த கோளாறு விட்டு எல்லாரையும் தான் இப்போ வீட்டுக்கு அனுப்பி கிடாக்கு.
அது வந்து புளியான வேலை
விருப்பமோ நீங்கள் இன்னொரு முறையில் சரியான முறையில் சரியான ஆதாரங்களை தண்டு சரியான உள்ள காட்டுங்கோ, சனங்களுக்கு தான் போட்டு போகும்.
இல்லை. இனி ஒரு முறை நீங்கள் எல்லாரும் இந்த நான் பெருசு நீ பெருசுன்றதை விட்டு இல்லை ஒரு ஒரு சின்னத்துக்கு ஒன்றுக்கு கீழே வாங்கோ.
ம்
சனம் பேந்து மாறினா பேந்து மாறினா நாங்களும் ஒட்டுவா.
இப்போ இப்போ பார்க்கலையே. இப்போ இப்போ ஜனாதிபதிக்கு இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டு ஒரு நாள் ஆகல, அதுக்குள்ளே கோரிக்கைகள் போய் கொண்டிருக்கு. இதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோ, மாவீர துயிலும் இல்லை கட்டாயம் தேவையான ஒன்று. இப்போ சொல் இப்போ அதாவது எங்களுக்காண்டி போராடி இந்த மண்ணில் உயிர் நீத்த மாவீரரை விடுத்து எந்த எதுவுமே பெருசாக இல்லை. அது நாங்கள் எங்களோட உணர்வு பூர்வமாக அதை நாங்கள் யாருக்கு முன்னாலேயும் சொல்லுவோம். அதுக்குரிய காலங்கள் கட்டாயம் வெளிச்சத்துக்கு வேறு. அவையில் நாங்கள் அதாவது போற்றுறதுக்கு அவையில் நாங்கள் அதாவது ஒரு க ஒரு ஒரு அவையின் நினைவு தினத்தை நாங்கள் கொண்டாடுறதுக்குரிய காலம் கட்டாயம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அதுக்கெல்லாம் தடங்கள் வரும்போது நான் எதிர்பார்க்கல.
இல்லை அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் நினைக்கிறத விட கூடுதலாக எங்களுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
எங்களுக்கு
ஆனால் கிடைச்சா தான் நாங்களும் அமைதி அடைவோம், நாங்களும் சந்தோஷம் அடைவோம். அதை விட்டுட்டு அதையே வச்சுக்கொண்டு நீங்கள் அரசியலை ஊட்டுற காலம் ஊட்டும் வரைக்கும் ஊட்டுவோம். அது கிடைக்காம இருக்கிறத பற்றி பிரச்சனை. இதை சொல்லி சொல்லியே இப்போ காலத்துங்களை கிடக்கும்.
சொல்லி மக்கள் மனிதன் திருப்தி எல்லாரும் இப்போவும் இந்த சண்டை பிடிக்கிற ஐடியாலாம் நிற்கிறோம். ஆக்கள் ஆக்களை கொழி விட்டு கூட்டு பார்க்குற வழியெல்லாம் நிற்கிறோம்.
அதான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களுக்கு எங்களோட அறிவுக்கு மீறி தான் இறைவன். அதே மாதிரி மாவீரர்கள்லாம் வேறு இறைவன், அவன் ஆத்மாக்களும் சேர்ந்து ஏதோ ஒரு தீர்வைத்தான் தெரியணும் மட்டும் நான் நினைக்கிறேன். இந்த இன்றைய தனிப்பட்ட குறிக்கோள் அதுதான். இந்த உயர் நீத்த அந்த உயர்வுகள் எல்லாம் சேர்ந்து
இல்லை உண்மைதான். இந்த முறை இந்த முறை வந்து சரியான ஒரு என்னன்னா அந்த தலைமைத்துவம் சரியாக இருந்தால்தான் மக்கள் எல்லாம் சரியான ஆளுக்கு தீர்மானம் எடுத்து செய்திருக்கணும்.
கட்ட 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 நாங்கள் வந்து அதானே சொன்னேனே, எங்கட இனம் வந்து ஒவ்வொருத்தன் சொல்கிற சொல்ல நம்பித்தான் நாங்கள் செயல்படுறோம்.
தலைமைத்துவம் சரி
அது தமிழன் சொன்னாலும் நாங்கள் அப்படித்தான் நம்புறது, சிங்களன் சொன்னாலும் அப்படித்தான் நம்புறோம். இந்த முறை அதை நாங்கள் இதுக்கு முதல் சொன்ன மாதிரி இந்த முறை நாங்கள் இவரை நம்பி போட்டு போட்டிருக்கிறோம். இவர் செய்வார் என்ற நம்பிக்கையில போட்டிருக்கோம். இவற்றை கதை வச்சு சரி, மற்ற இவரோட நிற்கிற எங்கட தமிழ் பொடிகளும் சரியான முறையெல்லாம் இருக்கிறாங்களா, அவங்க முதத்தான் சொல்கிறாங்க. அப்போ சரி
இல்லை. அவர் இப்போ இவ்வளோ காலத்துக்கு வந்த காலத்துலேருந்து பார்க்க போனால் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சரியாக தான் போய் கொண்டு இருக்குது.
சரியாக போகட்டும். ஆனால் இன்னும் எங்களுக்கு இப்போ சனம் இப்போ அதாவது இழப்பை சந்தித்து ஒவ்வொரு சனமும் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களையும் இவர் செய்துட்டாருன்னு சொன்னால் ஏதாவது ஒரு
ஏ ஏ இப்போ வேல்ட கதை என்னன்னு சொன்னால் இப்போ சொல்லினோம் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் வரைக்கும் தான் அப்படி நடந்தவர் ஜனாதிபதி. நீ அவற்றை கைக்கு போனால் அப்புறம் இப்படி நடக்க போகிறான்னு இருந்து வேறுங்கோ இருந்து வேறுங்க நின்று வேறுங்க இவ்வளோ காலம் நடக்காதே நாங்கள் காணப்போகிறோம்.
உண்மை உண்மை. நானும் இப்போ உதவி நானும் முதத்தான் சொல்ல எனக்கும் சொன்னேன் ஆறு மாதம் பொறுங்கோண்டு ஆறு மா அதுதான் நானும் சொன்னேன்.
ம்
திருப்பி நீங்கள் ஆறு மாதம் நீங்களும் பொறுங்கோ எல்லாம் சரியா. இப்போ என்னென்னு சொன்னால் நாங்களே எங்களுக்குள்ளே போய் இப்போ நாங்கள் போட் போடலைன்னா எங்களையே குறை விட்டு கொண்டு இப்போ எங்களுடைய ஆட்களை எங்களை குறை சொல்ல அந்த ஆள் சிங்கள மக்களை பார்க்க வேணும், சிங்கள மக்களுக்கும் பிரச்சனையை விளங்கப்படுத்த வேணும், எங்களையும் திருப்திப்படுத்த வேணும், அவங்களையும் திருப்திப்படுத்தணும். அப்போ இவ்வளவு பிரச்சனை. நாங்கள் உங்களுக்கு இந்த ஒரு முறை உங்களுக்கு ஒரு பாடம் போடுறதுக்காண்டி போட்டை போடா விட்ட உடனே நீங்கள் இப்போ எங்களோட கொதிக்கிறீர்கள். அதே மாதிரி தானே அவங்களுக்கும் அவங்களுக்கும் அதாவது சிங்கள மக்களுக்கும் இல்லாத பொல்லாத சொல்கிறது ஒரு பகுதி சொல்லே உள்ள அப்போ என்னண்டு ஆ அவங்களுக்கு ஒரு தீர்வு தெரியக்குள்ள அவங்க கொந்தளிக்கிறதுல நியாயம் இருக்குதான்.
கொதிகள் கொதிகள் வந்துருக்கு.
அப்போ அதுபோல விலங்கு அப்படி தான் அவங்களுக்கு தரணும். ஆனால் ஒரு விஷயம் திட்ட தெளிவாக அதான் அதான் சொல்கிறேன்.
இத்தன் கவுண்டர் ரெண்டு எல்லாத்தையும் செய்யலாதானே வெயிட் பண்ணணும், இருந்து பார்ப்போம். இன்னும் இன்னும் கிடக்கு அஞ்சு வருஷம் இன்னும் முடியல, நாலு பேர் கிடக்கு இன்னும் கிடக்கு.
எந்த எங்கள் எந்த மனதில் வர்றபடி இந்த ஒளிபரப்பில் நாங்கள் மக்கள் நின்ற கேட்குற எல்லாரும் வடிவாக கேட்கட்டும்.
அதுக்குள்ளே
எந்த மனசில் படுது எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் என்ன சொல்கிறது, நாங்கள் அந்த பெருசாக யோசிக்கிற அளவுக்கு இல்லாட்டிக்கும் புனிதமாக நாங்கள் வழிபடுற மாவீரரை நாங்கள் அவன் நினைவை கொண்டாடக்கூடிய அந்த சூழல் கட்டாயம் எங்களுக்கு கிடைக்கும். மற்றது காணா போனாங்கன்ற பிரச்சனை உண்டு கட்டாயம் கிடைக்கும். மற்ற அரசியல் கைதியெல்லாம் விடுவிக்கப்படும், விட வேண்டிய நிலங்கள் விடுவிக்கப்படும். அவ்வளவு நடந்தாலும் எங்களுக்கு அதான் எங்களுக்கு இதில் மிக முக்கியமான காரியம் மாவீரர்களை இடைஞ்சல் இல்லாமல் அந்த மாவீரத்தை பெற்றாரோ உறவினர்களோ அவையில வணங்க வேணும், நினைவு கூற வேணும்.
அவ்வளோத்துக்கு தானே நாங்கள் போராடி கொண்டு வந்து நாங்கள் இவ்வளோ காலம் நினைவு கூர்வது நினைவு கூர்வதுக்கு உரிய தடங்கள் தான் அது.
அதுதான் எங்களுக்கு அதுதான் கட்டாயம்.
இல்லை அது வேற, அது அது எனக்கு சுவர் நம்பிக்கை இருக்குது, அதுக்கு தடங்கள் வராது.
என்று சொன்னால் அது வந்து அது தடங்கள்
ஏன் நாங்கள் அதை பற்றி கணக்கை யோசிப்போம். இது ஒரு நாலு நாள் தான் கிடக்கு, அதில் தெரியும் தானே நாலு நாள் தான் தொடங்கத்துக்கு.
நாலு நாள் தாங்க அதான் சரி. எனக்கு மழை பாறை மாதிரி கிடக்கு, நான் போயிட்டு ஓடியார் என்ன இப்போ மிச்ச நியூஸை பேர் நாங்கள் அடுத்த முறை இன்னும் ஒரு நல்ல ஒரு செய்தி விடாமல் இப்போ இருபத்தோராம் தேதி பார்லிமெண்ட் கூடும்.
ம் ம் சரி சரி, நான் ஒரு மிச்ச நியூஸை பார்ப்போம். கூடுது கூடுது.
அப்போ அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் உண்டு, சந்திப்பு சந்திப்பு ஏன் விரட்டை போட்டு.
ம் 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 ம். ஆனால் எங்களோட மக்களை ஒரு தடவையும் சொல்லும்போது குறை சொல்ல வேண்டாம்.
அதுதான் அதான்
மக்கள் தெளிவாக தான் இருக்கணும். மக்களை சாட்டி தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டாம்.
மக்கள் ம இந்த தெளிவு எங்களுக்கு எப்போ வந்திருக்க வேணும். எங்களுக்கு இப்போதான் ஒரு நாட்டில் நல்ல ஒரு தலைவனோட தென்படுற மாதிரி இருக்கிறபடியெல்லாம் நாங்களும் முற்றுமுழுதாக மாறி இருக்கிறோம். அதுக்காண்டி நாங்கள் அறிவில்லாத ஆக்களும் இல்லை, நாங்கள் அடிபணிகிற ஆக்களும் இல்லை.
இல்லை எங்க என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த இந்த நல்லது செய்தாலும் குற்றமப்பா கெட்டதோ நல்லது செய்ய விடுறாங்க இல்லையே.
எங்களுக்கு தெரியும். விட மாட்டான். விட்டால் அங்கே என்னத்தை கதைச்சு அரசியல் செய்கிறது, என்னத்தை செய்த?
பிரச்சனை தீர்ந்தா இந்த கதைக்கிறது கொண்டும் இல்லை.
சரி விரட்டை போட்டு.
சரி சரி சரி.
சரி.